மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்ய முடியும் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நமது இலங்கை, மலேசியா நண்பர்கள் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது மனமான நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த உலகிலே வாழும் அனைத்து உயிர்களும் என்றும் ஆனந்தத்தோடு வாழ வேண்டும் என்று கூறி நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான தகவல். நமக்கு நோய் வருகிறது. நோய் வருவதற்கான காரணம் என்ன? நமது உடல் பஞ்சபூத தத்துவங்களால் ஆனது. பஞ்ச இந்திரியங்களை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பஞ்ச இந்திரியங்கள் பஞ்ச பூதங்களின் துணையோடு இயக்கம் பெற்று கொண்டிருக்கிறது. பஞ்சபூத இயக்கம் ஏதாவது ஒரு இயக்கம் குறைந்துவிட்டால் அங்கே நிலை தடுமாறுகிறது, மாற்றம் பெற்று நோய் என்ற நிலை ஏற்படுகிறது. இந்த நோய் என்ற நிலை முதலில் நமக்கு அறிகுறியாக வலி என்ற நிலையை தோற்றுவிக்கும். இந்த வலி என்ற நிலையிலே நாம் அதை சற்று அதை உதாசீனப்படுத்திவிட்டு சென்று விட்டால் அடுத்து என்ன வரும்? நோய் என்ற நிலை வரும். இந்த நோயை நாம் கவனி அதையும் கவனிக்காமல் மீண்டும் தவிர் தவிர்த்தோமையானால் இறுதி நிலையான மரணம் நமக்கு சம்பவிக்கிறது. மரணம் என்பது இயற்கையாக இருந்தாலும் இடையிலே நோய்வாய்ப்பட்டு இறப்பது என்பது மிக கொடுமையானது. எனவே இந்த கொடுமையான நோயை நோய்களை தீர்க்க வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்றால் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முயற்சி மிக மிக முக்கியமானது. உதாரணமாக நமது உடலிலே மூன்று நிலைகளில் நோய் ஏற்படுகிறது. வாத, பித்த, சிலேத்துமம். இந்த வாத, பித்த, சிலேத்துமம் மூன்றுமே பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுத்தி அந்த தொடர்பு மூலம் நமது இயக்க ஒழுங்கு சரி செய்யப்பட்டு அந்த பஞ்சபூத உள்வாங்கல் மூலம் பஞ்சபூதங்களை உள்வாங்கிக் கொள்கிறோம். உணவு வழியாக, காற்று வழியாக, நீர் வழியாக, வெப்பம் வழியாக, இரத்தம் வழியாக, எது எதுவோ ஒரு வழியில் நாம் வந்து இந்த பஞ்சபூத தத்துவங்களில் அந்த தத்துவங்கள் அடங்கியுள்ள நிலையை நாம் உட்கொள்கிறோம்.
அங்கே உட்செலுத்தும் போது அதில் ஏதாவது குறைபாடு ஏற்பட்டால் அங்கே நோய் என்ற நிலை ஏற்படுகிறது. இப்பொழுது இந்த வாதம் என்று சொல்லக்கூடிய நிலை எதின் எதனால் ஆகிறது என்றால் காற்றின் குறைபாடு. காற்று நமக்கு குறைந்துவிட்டால் நமக்கு ஏற்படும் நோய்தான் இங்கே வாதம். இந்த வாத நிலை வாத நிலைக்கு க வாத நிலை அதாவது ஆர்த்தடிஸ் என்று சொல்லக்கூடிய நோய் இருக்கு இல்லையா, அங்கே வருவதற்கு காரணம் காற்றின் குறைபாடு. காற்று சுழன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம், காற்றோட்டம் என்றாலும் நன்றாக ஓடிக்கொண்டிருக்கும் வரையிலே இந்த உடலுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படுவது இல்லை. இந்த இந்த சுழற்சி முறையிலே சற்று மாறுபாடு அல்லது குறைபாடு தோன்றுமேயானால் அங்கு ஏற்படும் ஒரு நிலைதான் நோய் என்று சொல்லக்கூடிய நிலை. இதற்கு அறிகுறி என்னவென்றால், இந்த வாத நோய் ஏற்படுவதற்கு அறிகுறி என்னவென்றால் கைகால் வீக்கம், என்ன கண் எரிச்சல், கண் சிவந்து போகுதல், இது போன்ற நிலை தோன்றும். இந்த நிலை தோன்றும் போதே நாம் சரியான முறையான ஒரு வைத்திய முறையை மேற்கொள்ளாவிட்டால் இது முற்றிப்போய் நமக்கு ஆர்த்தடிஸ் என்று சொல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இந்த ஆர்த்தடிஸ் நோயை தவிர்க்க தவிர்ப்பதற்கு வருமுன் காப்பது நல்லது. இதற்கு என்ன வழி என்றால், நாம் உட்கொள்ளும் உணவு அல்லது உட்கொ உட்கொள்ளக்கூடிய சில முக்கியமான மருந்து பொருட்கள் என்ன, இதெல்லாம் நாம் அதை பின்பற்றினோமேயானால் நமக்கு இந்த நோய் தடுக்கப்படும். Prevention is better than cure. எனவே இந்த ப்ரிவென்ஷன் என்று சொல்லக்கூடிய தடுப்பு முறைகளை நாம் கையாள வேண்டும். நாம் ஏங்க வந்து நோயை நோயப்பட்டு நோய் வந்த பிறகு மருத்துவரிடம் சென்று அங்கே மருந்து உட்கொண்டு அதனால் ஏற்படும் பக்க விளைவுகள் மூலம் இன்னும் அதிக உடல்நிலை உபாதை அதிகமாகி ஏன் ஒரு நோய் உள்ள தன்மையில் வாழ வேண்டும்? வழிமுறைகள் நிறைய இருக்கிறது. நமது அதை உதாசீனப்படுத்துவதன் காரணமாகத்தான் நமக்கு நோய் ஏற்படுகிறது. எதையுமே நாம் சரியான நிலையிலே சரியான முறையிலே உட்கொண்டோமேயானால் நமக்கு நோய் என்பது நிச்சயமாக வராது. நோய் நாடி நோய் முதல் நாடு அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்றார் வள்ளுவர். எனவே இந்த நோயை தவிர்க்க வேண்டும். நோய் வருவதற்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ மருத்துவமனைக்கு போகாத ஆள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவர்கள் தத்துவத்தை உணர்ந்து கொண்டார்கள், தத்துவத்தின் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பஞ்சபூதத்தை மதிக்கிறார்கள், பஞ்ச இந்திரியங்களை மதிக்கிறார்கள். அந்த பஞ்ச இந்திரியம் பஞ்சபூதங்களை மதிக்கும் அன்பர்களுக்கு எந்த நோயும் வருவதில்லை. எனவே இறைவன் நமக்கு நிறைய வழி கொடுத்திருக்கிறான். அந்த வழியை நாம் பின்பற்றுவதுதான் இல்லை.
சரி, இப்பொழுது சரி நோய் வந்துவிட்டது. இதற்கான நோய் என்னவென்றால், இதற்கான தீர்வு என்னவென்றால் நாம் சரியான முறையான வைத்தியம் மேற்கொள்வது ஒன்றே. சரி, நோய் வருவ வராமல் இருப்பதற்கு என்ன தீர்வு? அதற்கு தீர்வு நிறைய இருக்கிறது. முதலில் நம் நுரை நுரையீரல் என்று சொல்லக்கூடிய அதுதானே, அங்கே தான் நுரையீரல் தானே முக்கியமான ஒரு கருவி. காற்றின் காற்றை சேமித்து வைத்தும் ஒரு கிடங்கு நுரையீரல். அந்த நுரையீரல் தான் உடல் முழுவதும் காற்றோட்டத்தை சுற்றி சுழலச் செய்கிறது. அந்த காற்றோட்ட இயக்கம் நன்கு இயங்க வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நுரையீரலை பத்திரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த ராஜ உறுப்பை. இந்த நுரையீரல் பாதுகாக்கப்படும் போது பிராணக்காற்று நிறைய சேமிக்கப்படுகிறது. அந்த பிராண சரி உள்ளே வந்து காற்று வருதுன்னா அந்த காற்று சேமிக்கப்படணும்னா என்ன செய்யணும்? அந்த அந்த இடம் தூய்மையாக இருக்கணும் இல்லையா? அந்த இடம் தூய்மையாக இருந்தால் தானே உங்களுக்கு வந்து அந்த காற்று சேமிக்கப்படும். அந்த இடம் தூய்மையில் அற்று இருந்தால் எப்படி காற்று சேமிக்கப்படும்? எனவே காற்று சேமிக்கப்பட வேண்டுமென்றால் நுரையீரல் சுத்தமாக இருக்க வேண்டும். அதை பாதிப்படையும் செயல்களை செய்யக்கூடாது. இதற்கான செயல் நிலை உங்களுக்கு தெரியும். நீங்கள் அனைவரும் அறிவில் முதிர்ந்தவர்கள், ஞான பெருமக்கள். உங்களுக்கு தெரியாது ஒன்றுமல்ல. நுரையீரலை சுத்தப்படுத்துவது, அந்த நுரையீரலை அசுத்தப்படுத்தக்கூடிய நிலையை நாம் ஏற்படுத்தக்கூடாது. பெரும்பாலும் தொழிற்சாலைகள் தொழிற்சாலைகள் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு நிறைய இந்த நுரையீரல் வியாதி இருக்கும். புகைப்பிடிக்கும் நண்பர்களுக்கு நுரையீரல் வியாதி இருக்கும். எனவே இந்த நுரையீரலை பாதுகாப்பது எப்படி என்று உணர்ந்து கொண்டு அதற்கு தக்கவாறு நீங்கள் செயலாற்ற வேண்டும். செயல் விளைவு தத்துவம் என்பது மிகப்பெரிய தத்துவம். எனவே செயலை ஆற்றுங்கள். இதற்கு சுக்கு, மிளகு, திப்பிலி என்று சொல்லக்கூடிய அந்த மருந்து பொருளை உட்கொள்ள வேண்டும். அதிலே திரிகடுகம் என்று பெயர். அதிலே நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கிறது நுரையீரல் சம்பந்தமான நோய்களை தீர்ப்பதற்கு. இன்னும் சொல்லப்போனால் வள்ளல் பெருமான் ஒரு வைத்தியம் சொல்லியிருக்கிறார், வெற்றிலை பாக்கு வைத்தியம். அந்த வெற்றிலை பாக்கு வைத்தியத்தை மேற்கொண்டோமேயானால் நமக்கு இந்த காற்றின் ஓட்டம் நன்றாக இருக்கும். என்னவென்றால் காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் வெற்றிலை பாக்கு போடச் சொல்லுகிறார். இந்த வாதம் நோய் போக்குவதற்கு என்ன என்றால் மதிய நிலையிலே மதியம் உணவு உண்ட பிறகு பஞ்ச வாசனையோடு நாம் வெற்றிலை பாக்கு போட வேண்டும். வெற்றிலை, அதை களிப்பாக்கு, வெற்றிலை, சுண்ணாம்பு. சுண்ணாம்பு அதிகமாக இருக்க வேண்டும். சுண்ணாம்பு அதிகமாக இரு இருப்பதனால் அந்த கால்சியம் என்று சொல்லக்கூடிய நிலை நமக்கு நிறைய கிடைக்கிறது. எனவே சுண்ணாம்பு அதிகமாக இருக்க வேண்டும். பஞ்ச வாசனை என்பது ஏலக்காய், வால்மிளகு, பச்சை கற்பூரம், ஜாதிபத்திரி, கிராம்பு என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து நிலை ஐந்து பொருள்களும் பஞ்ச வாசனை பொருட்கள். இந்த பஞ்ச வாசனை பொருட்களோடு வெற்றிலைப்பாக்கு சுண்ணாம்பு போடும்போது அங்கே நமக்கு வாதம் என்கின்ற நோய் தவிர்க்கப்படுகிறது. எனவே இந்த தவிர்க்கப்படும் இந்த நிலையில் இருந்து கொண்டு வெற்றிலைப்பாக்கு பஞ்ச வாசனைகளோடு போடும்போது இந்த ஐந்து பொருள் இருக்கு இல்லையா, ஏலக்காய், கிராம்பு, வால்மிளகு, ஜாதிபத்திரி, பச்சை கற்பூரம், இது அனைத்துமே நோய் தீர்க்கக்கூடிய மருந்து.
காற்று நன்றாக பாரு, அஞ்சும் பா எடுத்து பாருங்கள், ஏன்னா கூகுளை கூகுளை தட்டி பாருங்கள், ஐந்திலும் நிறைய ஆக்சிஜன் இருக்கிறது. இதெல்லாம் மறை பொருளாக நமக்கு விளக்கியிருக்கிறார் வள்ளல் பெருமான். எனவே இதை புரிந்து கொண்டு இந்த வெற்றிலைப்பாக்கு போடும் முறையை நாம் மேற்கொண்டோமே ஆனால் இந்த வாதனை நீக்கப்படும். வாதபித்த கபத்திற்கு மூன்றுக்கும் சேர்த்து தான் மூன்று வேளை. இன்று நாம் பேசிக்கொண்டிருப்பது வாதம் சம்பந்தப்பட்ட நோய். எனவே அந்த வாதத்தை நீக்குவதற்கான ஒரு நிலைதான் இங்கே நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த வாத நோய் உள்ளவர்கள் வந்து கிழங்குகளை சாப்பிடக்கூடாது, கருணை கிழங்கு தவிர. கிழங்குகள் தான் நமக்கு நிறைய இந்த நோய்களை, இந்த வாத நோய் ஏற்படுத்துகிறது. எனவே கிழங்குகளை தவிருங்கள், முடிந்தவரை தவிருங்கள். இது உங்கள் சொந்த விருப்பம். நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். இது உங்கள் எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாததும் உங்கள் சொந்த விருப்பம். உணவு என்ற நிலையிலே நான் குறுக்கிடவில்லை. ஆனால் நோய் என் வந்த பிறகு நீங்கள் அவதிப்படும் போது உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் நண்பர்களே? சற்று யோசித்து பாருங்கள். ம் நமக்கு நோய் வேண்டுமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்கக்கூடியது நீங்கள்தான். அதற்கேற்ற உணவை எப்படி உட்கொள்ள வேண்டும் என்பதை தீர்மானிப்பதும் நீங்களே. எனவே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். உணவு விஷயத்தில் நான் தலையிட விரும்பவில்லை. உணவு என்பது உங்கள் உங்கள் சொந்த விஷயம். இருந்தாலும் எதை உண்ண வேண்டும், எதை உண்ணக்கூடாது, நோயுற்ற போது எதை உண்ண வேண்டும் உண்ணக்கூடாது, நோய் தடுப்பதற்கு என்ன உண்ண வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். நீங்கள் அனைவரும் ஞான பெருமக்கள். எனவே தயவுசெய்து இந்த இறைவன் கொடுத்த இந்த ஞானத்தை உணர்ந்து கொண்டு அதன் மூலம் நாம் காற்றோட்டம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே தூய்மையான காற்றை நாம் உட்செலுத்துவோம். என்ன, இந்த தூய்மையான காற்றை உட்செலுத்தும் போது நமக்கு காற்றினால் வரக்கூடிய வாத நோய் வராது. Prevention is better than cure. எனவே இந்த வாத நோய் வருவதற்கு முன் முன்கூட்டியே திரிகடுகம், வெற்றிலைப்பாக்கு, கிழங்குகளை தவிர்த்தல், நல்ல சத்தான உணவை மேற்கொள்ளுதல் என்ற நிலையில் இருந்து வாழ்ந்து வந்தோமேயானால் நமக்கு வாத நோய் வராது. நாளைய பதிவிலே கபம் என்ற கபம் ஏன் வருகிறது என்பதை பற்றி சிந்திப்போம். மீண்டும் ஒரு முறை எனது இலங்கை, மலேசிய வாழ் நண்பர்கள், தமிழ்நாட்டிலே வாழும் நண்பர்கள், தமிழ் பேசும் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் தினசரி உங்களை சந்தித்து கொண்டே இருப்பேன். ஏதாவது நீங்கள் பார்த்தாலும் சரி, பார்க்காவிட்டாலும் சரி, எனது கடமை எனது கடமை நான் சொல்ல வேண்டியதை, நல்ல கருத்துக்களை, மெய்க்கருத்துக்களை, நீங்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற கருத்துக்களை தினசரி கூறிக்கொண்டே இருப்பேன். நான் நீங்கள் பார்ப்பதை பற்றி நான் கவலைப்படவில்லை. என்னுடைய கருத்துக்கள் என்பது உண்மையான கருத்துக்களாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே மட்டும் நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் அனைவரும் நல்ல ஆரோக்கியத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ வேண்டும் என்று கூறி மீண்டும் சந்திப்போம், சந்தித்து கொண்டே இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே, நாளை சந்திப்போம், வாருங்கள்.